ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்த்தியான நூடுல்ஸ் வந்து வீட்டில் எப்படி டக்குன்னு ரெடி பண்ணலான்னு பார்த்தலாம் வாங்க. அதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து ஒரு கப் அளவு கோதுமை மாவு, அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக லைட்டாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கை வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வந்து சப்பாத்தி மாவுல ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த பதத்துக்கு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இடியாப்ப அச்சுலேயே பார்த்துட்டிங்க அப்படின்னா பெரிய ஹோல்ஸ் இருக்கிற தட்டு இருக்குது இல்லைங்களா, அதில் மாவு சேர்த்துட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஃபுல்லாக வடிச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதில் ஃபுல்லாக இந்த மாதிரி உள்ளே சேர்த்து நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. அதில் கேரட், பீன்ஸு, கேப்சிகம், அது மட்டும் இல்லாமல் முட்டைக்கோஸ் எல்லாமே நீளவாக்கில் கட் பண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக மிளகாய்த்தூள், கரம் மசாலா, இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு லைட்டாக டொமேட்டோ சாஸு உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்கீங்க இல்லைங்களா, அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பரான டேஸ்டியான நம்ம கோதுமை மாவு நூடுல்ஸ் ரெடிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.